அதிகபட்ச நுரையீரல் புற்றுநோய் சோதனை செய்து ஆசிய சாதனைகள் இடம் தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனை. ஒரு மணி நேரத்திற்குள் அதிகபட்ச எண்ணிக்கையில் எல்டி சிடி நுரையீரல் புற்றுநோய் ஸ்கிரீனிங் சோதனைகளை செய்து ஆக்கிய சாதனை பதிவேட்டில் தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை தென்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் டெல்டா பிராந்தியங்களில் புகழ்பெற்று பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனையாக மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர் ஒரு மணி நேரத்திற்குள் அதிக எண்ணிக்கையில் எல்டி சிடி குறைந்த அளவு கதிர்வீச்சு திறன் கொண்ட சிடி ஸ்கேன் வழியாக நுரையீரல் புற்றுநோயை காண ஸ்கிரீனிங் சோதனைகளை மேற்கொண்டதன் மூலம் ஒரு புதிய சாதனை பதிவு செய்திருக்கிறது. கடந்த நவம்பர் எட்டாம் தேதி சர்வதேச கதிரியக்கவியல் தினத்தன்று இம்மருத்துவமனையில் கதிரியக்கவியல் மற்றும் இமேஜிங் அறிவியல் துறையில் தீவிர முயற்சியின் காரணமாக இச்சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியின் போது நுரையீரல் புற்றுநோய்க்கு அதிக இட வாய்ப்புள்ள நாற்பத்தி ஆறு நபர்களுக்கு வெற்றிகரமாக ஸ்கிரீனிங் சோதனை ஒரு மணி நேர கால அளவிற்குள் மேற்கொள்ளப்பட்டது. எல்டி சிடி ஸ்கேனர்களை பயன்படுத்தி கதிர்வேக்கவியல் நிபுணர்களின் குழு இச்சாதனையை புரிந்துள்ளது. மீனாட்சி மருத்துவமனையில் தலைமை டாக்டர் குருசங்கர் இது குறித்து கூறுகையில், நோய் வராமல் தடுக்கும் உடல்நல பராமரிப்பு மற்றும் ஆரம்ப நிலையிலேயே பாதிப்புகளை கண்டறிவதில் எமது அர்ப்பணிப்பை இது அடிக்கோடிட்டு வலியுறுத்துதலால் நுரையீரல் ரோ நோய்க்கான ஸ்கிரீனிங்கில் இந்த மைல்கல் சாதனையை நிகழ்த்தியிருப்பதில் நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம் என்றார். இந்த சிறப்பான சாதனையானது ஏஷிஷ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகிய சாதனைகள் ஏடு என்ற கௌரவமிக்க செயல் தளத்தினால் அங்கீகரிக்கப்படுகிறது.
இந்தியாவில் வந்து National Lung Cancer Day celebrate awareness day celebrate பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஏழாம் தேதி நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு எண்பது பேருக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு முகாம் இந்த இடத்துல நடத்தணும். ஸோ அவங்கக்கிட்ட நம்மளோட இதே மாதிரி ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி இருக்குது, உங்களுக்கு ஃபேமிலியில் ஃபேமிலியில் ஏதாவது ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்குள்ளே வந்துருவாங்க. ஸோ அவங்களில் யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அவங்கள விருப்பப்பட்டவங்கள ஐம்பது பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் விருப்பம் உள்ளவங்களை. அதில் வந்து நாற்பத்தாறு பேர், நாங்கள் ஐம்பது பேரும் ஸ்கேன் பண்ணிட்டோம். பட் ஒரு மணி நேரத்தில் எங்களால் நாற்பத்தாறு பேஷண்ட் தான் பண்ண முடிஞ்சுது. ஒரு மணி நேரத்தில் நாற்பத்தாறுங்கிறது ஒரு பெரிய ரெக்கார்டு இது வரைக்கும் அந்த மாதிரி.
இல்லை, ஸ்மோக் பண்ணாமல் பெண்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பெண்களுக்கும் வரலாம். பட் ரிஸ்க் ஃபேக்டருங்கிறது ஐம்பது வயசுக்கு மேலே உள்ள ஸ்மோக்கிங் உள்ளது.
காற்று மாசுபடுறதுனால இந்த மாதிரி புற்றுநோய் உருவாகுதுங்கிறாங்களே, அது உண்மை?
ஃபீமேல்ஸ் சான்ஸ் இருக்குது, பட் ரொம்ப கம்மி. அது இன்னும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணலை.
ரொம்ப கம்மி.
Thank you.